கொஞ்சமாவது பொறுப்புணர்ந்து கருத்துக்களை பதிவு செய்யுங்க, கோபமுடன் பேசிய sarath kumar. ஜம்மு காஷ்மீரில் உள்ள பஹல்காம் சுற்றுலா தலத்தில் பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தப்பட்டதில் 26 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். இந்நிலையில் சர்வதேச அரசியல் என்பது சாதாரண வாக்கு வங்கி நாடக அரசியலுக்கெல்லாம் அப்பாற்பட்டது. இந்த இக்கட்டான சூழலில் சமூக வலைதள பதிவுகள் இடைவோர் பிரச்சனையின் தீவிரத்தை உணர்ந்து சிறிதேனும் தேசம் எனும் பற்றுக்கொண்டு பொறுப்பு உணர்ந்து தங்கள் கருத்துக்களை பகிர வேண்டும் என்று sarath kumar தெரிவித்துள்ளார். இது குறித்து நடிகரும் பாஜக நிர்வாகியுமான sarath kumar தன்னுடைய எக்ஸ் வலைதள பக்கத்தில் கூறியுள்ளதாவது: காஷ்மீர் விவகாரத்தில் தேசப்பற்று பொறுப்புணர்ந்து கருத்துக்களை பதிவு செய்ய வேண்டும். காஷ்மீரில் நடந்த கொடூரமான பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடியாக சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை நிறுத்தி வைத்தது உள்ளிட்ட பல அதிரடி முடிவுகளை பாரத பிரதமர் தலைமையிலான மத்திய அரசு அண்மையில் அறிவித்ததை பயங்கரவாதத்தை எதிர்க்கும் அனைவரும் வரவேற்றுள்ளனர். இந்த கடுமையான சூழலில் இந்திய அரசோடு இணைந்து நிற்க உலக நாடுகள் முன்வந்திருக்கும் சூழலில் நமது தேசத்தில் இருந்து கொண்டே பாகிஸ்தானுக்காக முதலை கண்ணீர் வடிக்கும் சிலரது பேச்சுக்கள் அனாவசியமான பிளவுகளை தூண்டவே வழிவகுக்கும். பாகிஸ்தான் செய்த ஏவுகணை சோதனை தோல்வியடைந்ததாக பரவிய காணொலி பொய் என்று தமிழகத்தை சேர்ந்த உண்மை கண்டறியும் குழு ஏன் பதற்றமடைந்து விளக்கம் கொடுக்கிறது என்பது புரியாத புதிர். நாடு மொத்தமும் பயங்கரவாதத்தை ஒழிப்பதில் முனைப்பாக இருக்கும் சமயத்தில் இங்கு பலரும் சிந்து நீரை நிறுத்தியது தவறானது, நோயாளிகளை பாகிஸ்தானுக்கு அனுப்புவது கொடுமையானது, பிரதமர் சட்டப்பிரிவு 370 நீக்கியதால் தான் கொலைகள் நடந்தது என்றெல்லாம் கருத்து கூறி வருபவர்கள் நாட்டுப்பற்று இல்லாதவர்கள் என்பதைத்தான் காட்டுகிறது. இத்தகைய தேசப்பற்று இல்லாத கருத்துக்களை நான் வன்மையாக கண்டிக்கிறேன் என்றும் தெரிவித்துள்ளார். சர்வதேச அரசியல் என்பது சாதாரண வாக்கு வங்கி நாடக அரசியலுக்கெல்லாம் அப்பாற்பட்டது. தேசியம் என்பது தேசத்தின் பாதுகாப்பு என்பதும் சாதாரண ஊடக பதிவு இடும் அரைக்குறை அறிவுடைய நபர்களுடைய சிந்தனைக்கு எட்டாதது. இந்த இக்கட்டான சூழலில் அரசியல் தலைவர்கள், கலைத்துறையினர், ஊடகங்கள், சமூக வலைதள பதிவுகள் இடைவோர் என அனைவரும் பிரச்சனையின் தீவிரம் உணர்ந்து சிறிதேனும் தேசம் எனும் பற்றுக்கொண்டு பொறுப்பு உணர்ந்து தங்கள் கருத்துக்களை பகிர வேண்டும் என்றும் இதற்கு அரசும் காவல்துறையும் பொறுப்பெடுத்துக் கொள்ள வேண்டும் என்றும் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று அதில் குறிப்பிட்டுள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
श्रेयस भाई, श्रेयस भाई, श्रेयस भाई, श्रेयस भाई, श्रेयस भाई, श्रेयस भाई, श्रेयस भाई यहाँ पे, श्रेयस भाई एक लोग,
श्रेयस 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 भाई, अरे हटना भाई, भाई हिला मत भाई, हिला मत।
श्रेयस श्रेयस भाई,
भाई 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 भाई,
श्रेयस भाई,
thank you sir, thank you भाई।